அனைத்து பணியாளர்களுக்கும் வணக்கம்மா. இப்போ வேறு ஒரு மையத்திலேருந்து நம்ம மையத்திற்கு பயனாளர்களை கொண்டு வரணும். நம்ம ஏரியாவுக்கு புதுசாக வந்திருக்காங்க, ஆனால் வேறு மையத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்கள உள்ளே கொண்டு வரணும்னா அது எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பயனாளர்கிட்ட கேளுங்க, எந்த மொபைல் நம்பரில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்கன்னு கேளுங்க. அப்படியும் இல்லைன்னா சம்மந்தப்பட்ட அந்த மையத்தில் இருக்க டீச்சருக்கு கால் பண்ணி கேளுங்க. அவங்க எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க, என்ன ஆதார் போட்டிருக்காங்க, அதெல்லாமே கேட்டுக்கோங்க. குழந்தையா இருந்தால் அம்மாவோட ஆதாரா அப்பாவோட ஆதாரான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்ன மொபைல் நம்பர் போட்டிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ அவங்க வந்து மெயினாக அந்த பழைய டீச்சர் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா, அந்த மையத்தில் அந்த போஷன் ட்ராக்கரில் வந்து அவங்க வெளியேற்றம்லாம் கொடுத்துருக்கக்கூடாது. அந்த பெனிஃபிஷரியோட பேர் வந்து, பயனாளரோட பேர் வந்து அவங்கள போஷன் ட்ராக்கரில் இருக்கணும், அது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம பயனாளர் நம்மகிட்ட நேரடியாக வந்துட்டாங்க. அவங்ககிட்ட இங்கே முதல்ல என்ன கேட்கணுன்னா அவங்க ஃபோன் நம்பர் இருக்கான்னு கேளுங்க. இப்போ இது எப்படி பண்ணணுங்கிறது இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய போஷன் ட்ராக்கரில் கீழே பாருங்கள், வலது பக்கம் கீழே கூடுதலாகனு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை தொட்டுக்கோங்க. தொட்டதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் அப்படியே மேலேருந்து பாருங்கள், அங்கன்வாடி சென்டர் இடம்பெயர்வு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் பாருங்கள் அப்படியே டச் பண்ணி காமிக்கிறேன். இந்த இதை தொட்டுட்டிங்கன்னா அங்கன்வாடி சென்டர் குடியேற்றம்னு இருக்கும், அதையும் தொட்டுக்கோங்க. இப்போ பயனாளர்கிட்ட ஃபோன் நம்பர் கேளுங்க. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அதை வந்து இந்த பாக்ஸில் என்ட்ரி போட்டுட்டு சர்ச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி பயனாளருக்கு போகும், சரிங்களா? இப்போ பயனாளர்கிட்ட ஓடிபி வாங்கி போட்டுக்கோங்க. மறுபடியும் சரிபார்க்க கொடுங்க. ஓடிபி போட்டதுக்கப்புறம் பயனாளரோட பேர் காமிக்கும். இதில் அவங்க ஆதார் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே காமிக்கும். பக்கத்தில் பாருங்கள், நான் உங்களுக்கு டாட் பண்ணி காமிக்கிறேன். இடம் பெயரும் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து மைக்ரேட் இங்கிலீஷில் இருக்கும். இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு பயனாளரோட ஆதார் நம்பரை பதிவு பண்ணுங்கள். ஆதார் நம்பர் பதிவு பண்ணதுக்கப்புறம் சமர்ப்பி அப்படின்னு கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அந்த பயனாளர் அந்த மையத்திலிருந்து நமக்கு வந்துடுவாங்க. இப்போ கோ டு பேக் லிஸ்ட்டு கொடுத்துருங்க. பயனாளர் வந்து உங்கள் மொபைலில் வந்து இன் ப்ராக்ரஸில் தான் இருக்கிறாங்க. அதனால் வெயிட் பண்ணுங்கள். உங்களோட பயனாளர் ஏறினதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உடனே போகும்போது நம்மளுக்கு அந்த இது காமிக்காது. நான் வேணால் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பயனாளர் போகிறோம். ஆல்ரெடி பாலூட்டும் தாய்மார்களில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இப்போ புதுசாக எடுத்த பயனாளர் இன்னும் ஆட் ஆகலை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு ஆட் ஆயிடுவாங்க, சரிங்களாம்மா? இது மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொருத்தரையுமே நீங்கள் என்ன பண்ணணும், மைக்ரேட் பண்ணி கொண்டு வரணும். மெயினாக நம்ம என்ன பண்ணணும்னா, புதுசாக ஒரு பயனாளரை நீங்களாக ஏற்றக்கூடாது. அவங்க பழைய டீச்சர்கிட்ட கேட்டுட்டு தான் அவங்க வந்து மைக்ரேட்டும் கொடுக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம வாங்கி போட்டுக்கணும், சரிங்களா? புதுசாக நம்ம பயனாளர் ஏற்றும் போது தேவையில்லாமல் 2 தடவை என்ட்ரி ஆயிரும் பயனாளர்கள், சரிங்களா? அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றிம்மா.